13 நம்பர் டோக்கன் வாப்பா.
என்னப்பா பிரச்சனை?
சாமி, இந்த காடுகாரெல்லாம் வறண்டு போச்சு சாமி. மழை தண்ணி இல்லை சாமி. மழை தண்ணி எப்போ சாமி வரும்?
ஏண்டா மரத்தை பூரா வெட்டி விட்டு மழை வரும்னா எப்படா வரும்? முட்டா பாயில சொல்லி வரேன் கேள்றா.
சொல்லுங்க சாமி.
விலைவாசி ஏறி போச்சு, விளை நிலமும் பிளாட்டா போச்சு, உழவனுக்கு உழுத கூலி கிடைக்கல, இது அரசாங்கம் நினைச்சு பார்க்கல. தெர்மாக்குள்ள வச்சு ஏறி அடைக்கிறேன், உன்னை தெரிஞ்ச ஏமாத்தி நாட்டை கெடுக்கிறேன், குடிக்க வச்சு கெடுத்து புட்டேன், உன் குடியத்தானே அழிச்சு புட்டேன். லஞ்சமும் அதிகமாச்சு, லட்சியமும் பெருகி போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சாக்கடையா மாறி போச்சு. இலவசத்தை கொடுத்து புட்டேன், உன்னை இழிச்ச வாயனா ஆக்கி புட்டேன். இங்க கோட்டை வாங்கிட்டு ஓட்ட போடுறேன், அங்க கோடியை வாங்கிட்டு ஓட்ட போடுறேன். மக்கள் ஒண்ணு சிந்திச்சு பார்க்கல. ஒரு கூட்டம் ஜாதிக்கு பின்னாடி அலையுது, ஒரு கூட்டம் மதத்துக்கு பின்னாடி அலையுது. மீதி இருக்கிற விட்டது தொட்டதெல்லாம் வம்சம் குலதெய்வம் தெய்வ மகள் சொல்லிட்டு டிவி முன்னாடி உட்கார்ந்துட்டு ஓன்னு அழுது புலம்புது. இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வந்து என்னைக்கு தப்ப தட்டு கேட்கணும் என்ன வருதோ அப்பதான்டா நம்ம நாடு உருப்படும், நாட்டுல உள்ள அரசியல்வாதி திருந்துவான்னு சொல்லிட்டு சாமி சொல்லுதுடா. அப்பதான்டா மழையை வரும் சொல்லுது.